ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஹமாஸ் இஸ்ரேல் இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய சண்டை, அதாவது கடந்த ஒரு வாரத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பாலஸ்தீன குழந்தைகிட்ட போய் கேட்குறாங்க, இஸ்ரேலை கண்டு பயமாயிக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, பயங்கிற வார்த்தை எங்கள் அகராதியிலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அதாவது இஸ்ரேலாவது மண்ணாங்கட்டியாவது அந்த மாதிரி என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
شو هالصوت؟
பை
أنا بخاف بس ماما تحمينا. شو هالصوت؟
அதாவது என்னென்னா, இஸ்ரேலை கண்டு எனக்கு பயம்னா இல்லை அப்படின்னு சொல்லி அந்த புள்ள சொல்லுது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த இது அடுத்து என்ன சொன்னால், இவர் இவர் வந்து இஸ்ரேலுடைய முன்னாள் போர் தளபதி. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், we lost the war against Hamas அப்படின்னு சொல்லி, அதாவது நாங்கள் ஹமாஸுக்கு எதிரான போரில் நாங்கள் தோற்றுட்டோம், அதாவது ஜெயிக்கணும்னா நெத்தனியாகு பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி காட்டமாக சொல்கிறார் அவர் முன்னாள் போர் தளபதி. நெத்தனியாகு விலகினாதாப்பா எங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இவர் இவரை பார்த்துக்கிடுங்க. இவர் வந்து ஃபார்மர் இஸ்ரேல் முன்னாள் அதிகாரி, பேர் வந்து ஐசாக் பிரேக்கு. இவர் என்ன சொல்கிறார், don't fool yourself, அதாவது நீங்கள் வந்து உங்களை நீங்களே முட்டாளாக்கிக்கிறாதீங்க, அதாவது வந்து நாங்கள் வந்து இஸ்ரேல் இராணுவத்தை நம்பாதிய, நம்ம வந்து அவங்க சுரங்கங்களை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இவங்க ஏன் இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா காரணம் இருக்குது. ஏன்டா இந்த இதை பாருங்கள், அந்த அளவுக்கு அடி வாங்குறாங்க அங்கே உள்ள முன்னாள் இராணுவத்தில் உள்ளவங்க எல்லாம். இவங்க நெத்தனியாகவும் அந்த அரசையும் குறை சொல்கிறாங்கன்னா ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த அளவுக்கு உழுவுது அடி, ம மக்கள்லாம் அடி வாங்கி சாவுறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க அவங்களுடைய இதை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஹமாஸ் வச்சு செஞ்ச வீடியோக்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இதை பாருங்கள், எப்படிலாம் உழுவுது அடின்ட்டு. இந்த அவங்க வந்து அவங்களோட பீரங்கிகளை எப்படி தாக்குறாங்க பாருங்க, போர் வாகனங்களை பத்துக்கிட்டு எரியுது.
ياسين مئة وخمسة الآن إن شاء الله. الله أكبر، الله أكبر، الله أكبر.
இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அடுத்து ஒரு வீடியோ காமிக்கிற பாருங்க. அதாவது இந்த வீடியோவில் என்னன்னு சொன்னால், பத்து பேர் அந்த பீ பீரங்கியை சுற்றி பத்து பேர் நிற்கிறாப்புல, பீரங்கியாக சேர்த்து அவங்களையும் தூக்கிட்டாப்புல, ஒரே நீட்டுக்கா மேலே அனுப்பிட்டாப்புல ஹமாஸ். இந்த பாருங்க, பத்து பேர் நிற்கிறாங்க பாருங்க. இந்த அம்புக்குறி வச்சிருக்காப்புல.
يا رب ما رميت إذ رميت ولكن الله رمى. بسم الله يا رب.
அந்த இது அப்படியே பாருங்க, பத்துக்கிட்டு எரியுது பாருங்க. அதாவது என்னன்னு சொன்னால் அந்த பத்து பேரோட சேர்ந்து அந்த வண்டியும் போச்சு, ஆளும் போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான தாக்குதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஹமாஸு. இந்த வீடியோவை பாருங்க, அவங்க பீரங்கி அப்படியே பத்திக்கிட்டு எரியுது பாருங்க, ஹமாஸுடைய தாக்குதல். இப்படி வந்து ஹமாஸுடைய ஹமாஸ் வந்து அவங்க போர் வாகனங்களையும் அவங்க இஸ்ரேல் ரா இஸ்ரேலுடைய எல்லா இஸ்ரேல் வீரர்களையும் கொன்று குவிக்கிறாங்க, போர் வாகனங்களை எல்லாம் தீக்கரையாக்குறாங்க. இதனால தான் அங்கே உள்ள இராணுவ அதிகாரிகள்லாம் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள்லாம் செம எதிர்ப்பு. இப்போ இந்த வீடியோவை பாருங்கள் ஒரு நிமிஷம், நான் இது வந்து நான் ஓட விட்டு காமிக்கிறேன். இதை பாருங்கள், ஒரு தனி ஆள் போய் அங்கே பாருங்கள் வச்சுட்டு வந்துடுவார் பாருங்க. அந்த அவர் போய் தனி ஆளை வச்சுட்டு வந்துடுவார். அங்கே பாருங்க, அது போய் பத்திக்கிட்டு எரியும். சரியாக காம. அதாவது என்னன்னு சொன்னால் ஒரு தனி ஒரு ஆள் கொண்டுட்டு போய் அவர் அந்த பெரிய போர் வாகனத்தில் அந்த மெர்காவா டேங்குங்கிறாங்கல்ல, அதில் போய் வச்சுட்டு வந்துடுவார். பத்திக்கிட்டு எரியும், போய் தைரியமாக போய் வச்சுட்டு வருவார். அது வந்து சரியான வீடியோ. அப்போ நம்ம இப்போ என்னன்னு சொன்னால் இதை பாருங்கள், இதெல்லாம் அவங்க வந்து மூணு அப்படியே வரிசையாக காமிச்சிக்கிட்டே இருக்கலாம். போய் எல்லாம் ஹமாஸு அனுப்பி விட்டது எல்லாம் தொடர்ந்து வரிசையாக மூணு மூணு பேராக இஸ்ரேல், இதெல்லாம் இஸ்ரேல் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சது. இது தெரியுதா? நான் அப்படியே ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் இஸ்ரேலுடைய இது அறிவிச்சது. நாங்கள்லாம் இவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாப்புல ஹமாஸு தாக்குனதில்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இதை அறிவிச்சது. இதனால் என்னன்னு சொன்னால் இப்போ இன்னொன்று என்னென்னா நம்ம அங்கே இஸ்ரேல் மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. என்னன்னு சொன்னால் நீ போரை நிறுத்து அப்படின்னு சொல்லி இந்த அதை தான் காமிக்க போகிறேன். ஏன்னா இப்படி போட்டு நம்ம மக் அவங்க வந்து போராட்டம் பண்ண போரை நிறுத்தியா நம்ம ஆட்களை இரு எல்லாத்தையும் கொன்று குவிக்கிறாங்க ஹமாஸு. நீ உன் இதுக்காண்டி சுயநலத்துக்காண்டி எங்கள் ஆளுக்கு எங்கெல்லாம் பலி கொடுக்குறா அப்படின்னு சொல்லி நெத்தனியாவுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது, ஒரு பக்கம் கண்ணீர் அஞ்சலியாக நடக்குது, இறுதி அஞ்சலி அது ஒரு பக்கம். இப்போ இதனால் என்ன ஆகும்னு சொன்னால் இந்த ஒரு நானூற்றி ஐம்பதாவது படைப்பிரிவை வந்து வித்ட்ரா பண்ணுறாப்புல இஸ்ரேலில். ஏண்டா அட்டி போட்டு கொல்லு கொல்லு கொல்றான் ஹமாஸ் அப்படின்னு சொல்லி இந்த அவங்க ஜாலியாக வர்றாப்புல, மும்மாடி போதுண்டா நன்றியா நெத்தனியாகுன்னு சொல்லி. அங்கே பாருங்க, அவங்களாம் சந்தோஷமாக வர்றாப்புல, கட்டி பிடிச்சிக்கிடுவாப்புல பாருங்க. அங்கே வந்து அவங்களோட யோ நன்றியா நெத்தனியாக, அங்கே இருந்தால் எங்களையும் போட்டு தள்ளிடுவானோ அப்படின்னு சொல்லி சந்தோஷ குதூகலத்தில் வர்றாப்புல. அது மாதிரி பார்த்தோன்னு சொன்னால் நியூ இயர் அன்னைக்கு கூட அவங்க நிம்மதியாக இருக்க உள்ள போய்கிட்டே இருக்குது. இங்கேருந்து இங்கேருந்து ராக்கெட்டு போய்கிட்டே நியூ இயர் அன்னைக்கு. இந்த அதை பாருங்க, ஒரே சைரன் சட்டை தான் அங்கே ஒரே தொடர்ந்து இந்த ராக்கெட்டு தெரியுதா? இந்த கொஞ்சம் ஓட விட்டு காமிப்போம். தொடர்ந்து இந்த பாருங்க போய்கிட்டே இருக்குது. நைட்டு ஃபுல்லாக அவன் எங்கே நியூ இயர் கொண்டாட அவன் அந்த வீடியோ இந்த வீடியோ தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இவங்க விடுற ராக்கெட்டு தான் தொடர்ந்து தெரியுதா, தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. தொடர்ந்து வந்து அந்த டெல் அவிவ்ல வந்து ஹமாஸ் அப்போ பாருங்க இன்னும் அவங்க வீரியமாக இருக்கிறாங்க. ஹமாஸை நாங்கள் அடக்கிட்டோம் அடக்கிட்டோங்கிறோம். ஆனால் இவங்க இன்னும் அதிகமான ராக்கெட் போய்க்குது நியூ இயர் அன்னைக்கு. அப்போ இந்த மாதிரி இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த இதை பாருங்க, இந்த இது என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து இந்த அமெரிக்கா வந்து செங்கடலில் வந்து அவங்க நிறைய பேர் அழைச்சிருந்தான்ல, எல்லாரும் வாங்க போய் ஹவுத்திகளை போய் அடிப்போம் அப்படின்னு அடிச்சுதான் அந்த எல்லாத்தையும் அழைச்சான்ல அவன் கூட்டாளி உள்ளான். அதில் வந்து France, Italy, Spain, Netherlands, Norway, Denmark இவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால், நாங்களாம் வர முடியாதுப்பா, நீ அநியாயத்துக்கு போய் அடிக்கிறா, அவன் என்ன செய்கிறான், அவன் இவன் அநியாயத்துக்கு பொதுமக்களை தாக்குறான், ஏன்டா தாக்குறான்னு சொல்லி தான் இவங்க கப்பலை விட மாட்டாங்கிறான், அவன் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாம் வந்து நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஃப்ரான்ஸ் உட்பட நாட் இதெல்லாம். அப்போ இருந்தாலும் என்ன பண்ணுறான், அவங்களுடைய ரொம்ப இதாக இருக்காங்கல்ல அந்த இங்கிலாந்து, ஜெர்மனி இவங்களோட இவங்களுடைய ஆட்களை கப்பலோடு கூட்டிகிட்டு போய் அந்த செங்கலை நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறான். இதை நம்ம முக்கியமான ஒரு நிகழ்வு பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஹவுத்திகள் ஹவுத்தி வந்து படகுல வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இவங்க அமெரிக்கா போர்க்கப்பல் தாக்கி இருக்கிற ஹவுத்திகளை. இதில் வந்து பத்து பேர் கிட்ட பத்து பேர் இறந்ததா சொல்லி சொல்லப்படுது. இதனால ஹவுத்திகள் கடுமையான கோபத்தில் இருக்கிறாப்புல, உனக்கு கண்டிப்பாக உனக்கு வந்து எதிர்த்தாக்குதல் இருக்கணும், சும்மா விட மாட்டேன்னு ஒரு பக்கம் ஹவுத்தி கடும் கோபத்தில் இருக்கிறாப்புல. இன்னொரு பக்கம் என்ன, லெபனானில் போய் ஒரு முக்கியமான ஒரு த இதை ஒரு ஹமாஸ் ஆள், ஹமாஸ் நிர்வாகியை போய் இஸ்ரேல் கொன்னதாக குற்றம் சாட்டுறாப்புல, படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, அது இஸ்ரேல் தான் காரணம் அப்படின்னு சொல்லி லெபனானில் சொல்கிறாப்புல. இதனால என்னென்னா அவர் ஹசன் நஸ்ருல்லா கடும் கோபத்தில் இருக்கிறார். ஹிஸ்புல்லா, நீங்கள் இதுக்குண்டான விலையை நீங்கள் கொடுத்தா அவனு உங்களை சும்மா விட மாட்டா அப்படின்னு சொல்லி இஸ்ரேலில் கடும் கோபத்தில் இருக்கிறார். எப்போ வேண்டாலும் ஒரு வேற லெவல் தாக்குதல் அங்கே நடக்கலாம். அந்த பக்கம் என்னென்னா ஹவுத்திகள் கோபத்தில் இருக்கிறாங்க, அமெரிக்கா அவனை சும்மா விட மாட்டேன்னான்னு சொல்லி இப்போ ஒரு பதற்றமான நிலைமை இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொன்னால், ஈரான் வந்து செங்கடலுக்கு அவங்க போர்க்கப்பல் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இப்போ அங்கிட்ட ஹவுத்தி கோபமாக இருக்காங்க, ஹிஸ்புல்லா இங்கிட்ட ஈரான் வேற அனுப்பி வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இது ஒரு பெரிய இதாக போகுது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு நடந்துக்கிட்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம இன்னொன்று என்ன பார்க்கணும்னு சொன்னால், நம்ம இந்த இவர் நம்ம பேர் என்ன இது இதை பாருங்க, இவர் இவங்க யார் அப்படின்னு சொன்னால் சேகுவேரா அவங்களுடைய மகள். சேகுவேரா அவங்களுடைய மகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், people of the Arab world, what are you waiting for, we are ஃபே. அதாவது நீங்கள் ஏன் இன்னும் சும்மாவாக இருக்கிறீங்க, நாங்களாவது தூரத்தில் இருக்கிறோம், நீங்கள் பக்கத்தில் தானே இருக்கிறீங்க. அதான் அரபு நாடுகளை பார்த்து பேசுகிறாப்புல, நீங்கள் ஏன் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி today in Gaza tomorrow whom it will be. இன்னைக்கு வந்து காசா, நாளைக்கு அது யாரை வேண்டாலும் இருக்கலாம், யாரை தாக்குவாங்கன்னு தெரியாது. நீங்கள் இப்படியே சும்மா இது தொடர அனுமதிச்சிங்கன்னா வேர் will it stop, இது எங்கே போய் முடியுமோ தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க சேகுவேரா மகள் அவங்க சொல்கிறாப்புல. இது ஏன்டா நம்ம வந்து பார்க்கணும், நீ இப்போ அமைதியாக இருந்தீங்கன்னா அது நாளைக்கு உனக்கு தான் அது ஆபத்து, நாங்கள் தூரத்தில் இருக்கிறோம், நீங்கள் எதுவுமே அந்த மக்கள் எல்லாம் அப்பாவி மக்களை பச்சை கொலை, நம்ம இதை ம- மறுக்கவே முடியாது. ஆஹ் பாலஸ்தீன பொதுமக்களை அவன் இஸ்ரேல் கொண்டு குவிக்கிறான், அது யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவன் அந்த ஹமாஸை ஒன்றும் பண்ண முடியலங்கிற விரக்தியில் அங்கே உள்ள பச்சை குழந்தைகளாக இருக்கட்டும், வயதானவங்க, பெண்கள் எல்லாத்தையும் கொண்டு குவிக்கிறான், மறுக்க முடியாது. இதனா நீ ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி சேகுவேரா அவங்களுடைய மகளை கேட்குறாங்க. ஏ நான் தூரத்தில் இருக்கிறப்பா, நீ பக்கத்தில் இருக்கிறா, ஒன்றுமே செய்ய முடியலையா, நீ செய்ய மாட்டேங்கிறியா, இன்னைக்கு காசா நாளைக்கு உனக்கு ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் பூஜ்ஜியமாக தான் தொடங்குனது. இஸ்ரேலுங்கிற ஒரு நாடே கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு முன்னாடி. பூஜ்ஜியத்துலேருந்து தான் வந்தான். இன்னைக்கு என்னண்டா பாலஸ்தீனத்துக்கு நாடு இல்லாமல் போக போகுது. எம் எழுபது சதவீதத்துக்கு மேலே அவன் பிடுங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான், மிச்சத்தையும் பிடுங்க போகிறான். பிடுங்கிட்டான்னு சொன்னால் என்ன ஆகும்னா அடுத்து அவன் டார்கெட் என்ன, அண்டை நாடுகளான அஹ், ஒரு எகிப்து அஹ், எகிப்து, லெபனானு, ஜோர்டான் உங்கள்கிட்ட வரும். அவன் அவனுடைய டார்கெட் என்ன, அகண்ட இஸ்ரேல், அவ்வளோதான். அப்போ நீ இப்போ அல்லாண்டிக்கிற காசை அவன் கைக்குள்ள போய் அடுத்து ஒன்று தான் தாக்குவான். அந்த மக்களை பார்த்தா அவனுக்கு பரிதாபம் இல்லையா அப்படின்னு கேட்குறாப்புல சேகர மகள். நீங்கள் தாக்குங்களாண்டா, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. நம்ம வந்து இந்த அரபு நாடுகள் எல்லாம் சும்மா மௌனமாக தான் இருக்கிறாங்க. அவங்க பெரிய ஒன்றுமே பண்ணலை. அவங்க பெரிய நடவடிக்கை எடுக்க வேணும், அந்த மக்களை கொஞ்சம் பாதுகாக்கணும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.